இல்லை, பெரும்பான்மையான மக்கள்லாம் வந்துட்டு அப்படிலாம் பண்ணல. பெரும்பான்மை மக்கள் எல்லாருமே ரொம்ப செக்குலரிஸ்டாக தான் இருக்காங்க. நீங்கள் வந்து சாதாரணப்பட்ட மக்கள் வந்து ரொம்ப அவங்களுடைய அனுபவ ரீதியாக இருக்கவங்க. அவங்க போயிட்டு இப்போ வந்து ஒ- கோயிலுக்கு வந்துட்டு நெ- ஊர்வலம் போயிட்டு இருக்காங்க, காவடி தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு பாய் வந்துட்டு வாட்டர் பாட்டில் கொடுக்குறாரு, மோர் கொடுக்குறாரு, வாங்கி குடிச்சு தான் போகிறாங்க. அவங்களுக்கு அது எந்த விதமான டிஃப்ரென்சேஷன்ஸ்லாம் இல்லை. சி என்னன்னா இப்போ இந்த இந்த இவங்க பேசக்கூடிய இந்த பெருமிதம் இதெல்லாம் எப்போனா இப்படி டிவியில் பார்க்கும்போது பேசுவோம், இப்படிலாம் பேசுவாங்க. ஆனால் ஒரு ரோட்டில் வந்து ஒரு அம்மா அடிபட்டு கிடக்குறாங்கன்னு வைங்களேன், யாரோ ஒருத்தர் அடிபட்டு கிடக்குறாங்க, ஒரு ஆக்சிடென்ட், எல்லாரும் போய் பார்ப்பாங்க. யார் அப்போ ஜாதி மதம்லாம் போய் பார்க்க போகிறது கிடையாது. அதுதான் பேசிக் ஹியூமனிட்டிஸ். பேசிக்காக வந்து ஹியூமன் கைண்டுன்னு ஒரு புக் ஒன்று ஒன்று பெருசு. அதில் வந்து சொன்னால் பேசிக்காக all human beings are decent அப்படின்னு தான் அவர் சொல்கிறார். சைக்காலஜிக்கலி நாம் அப்படி தான் பழக்கப்படுத்திருக்கோம். நல்ல நம்மளுடைய பிஹேவியர் சென்ஸ் அப்படிங்கிறதா இருக்குது. நமக்கு முன்னாடி ஒருத்தர் அடிபட்டு கிடக்கிறார் அப்படின்னா உதவணும் அப்படின்னு தான் நினைப்போம். வே- வே- வேலை இருக்குது அப்படி இருக்குன்னு நீங்கள் யோசிச்சாலும் கூட உதவணும் அப்படிங்கிற மனப்பான்மை தான் ஃபஸ்ட்டு வரணும். அவன் என்ன ஆள், அவன் என்ன தொப்பி போட்டிருக்கான், அவன் என்ன மத குறி இருக்காரு, இவரை அப்படின்னு நினைக்கிறதுங்க கிடையாது. இந்த இந்த இவ்வளோ வெறி கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப ரொம்ப கம்மியான பேர். அப்போ மெஜாரிட்டியான பீப்புள் இப்படி தான் இருக்காங்க.